ஆயுர்வேதம் வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலி வேலிடேட்டட் ஒரு சயின்ஸ்.
ம்ஹ்ம்.
ஸோ ஒவ்வொரு நிலையிலும் வரக்கூடிய அறிகுறிகள் என்ன, அதே போல் வாதம், பித்தம், கபம்னு ஒவ்வொரு நிலையும் எவ்வாறு இருக்குன்னு புரிய வைக்கிறது தான். இதை பேஸ் பண்ணி தான் 20 வகையான சர்க்கரை நோய்கள் என்ன, கபத்தாலாவது 10, பித்தத்தாலாவது 6, வாதத்தாலாவது 4ங்கிற அந்த புரிதலோடு இந்த நோயை நம்ம அணுகிறோம்.
ஓ! ஓ! இப்போ 20 வகையான சர்க்கரை நோய்கள் இருக்கு.
சர்க்கரை நோயை வந்து ஜீனோ டைப்புன்னு இன்னைக்கு சொல்கிறாங்க.
ம். சரி.
இன்றைக்கு மாடர்ன் மெடிசன் வந்து 5 டைப்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ்ன்னு இப்போ கிளாஸிஃபை பண்ணுறாங்க.
ஆமா.
டைப் 1 இன்சுலின் தேவைப்படுவது, டைப் 2 இன்சுலின் தேவைப்படாதது, டைப் 3 கெஸ்டேஷனல் ஜுவனல் டயபெட்டிஸ் எல்லாத்தையும் டைப் 3.
ஓகே.
டைப் 4 அப்படிங்கிறது இன்றைக்கு மறதியோடு கூடிய சர்க்கரை நோயை சொல்கிறாங்க, அல்சைமியர் வித் டயபெட்டிஸ்.
ம். ஓ!
இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளில் 100 பேரில் 30 பேருக்கு மறதி நோயும் சேர்ந்து வருகிறது.
வருகிறது.
எப்படி வந்து தோல் அரிப்புக்காக, தூக்கமின்மைக்காக, தோள்பட்டை வலிக்காக இன்றைக்கு மருத்துவரை போய் பார்க்குறாங்களோ, அதே போல் இன்றைக்கு மறதி ஆகிவிட்டதுன்னு மருத்துவரை போய் பார்க்கக்கூடிய நிலை இன்றைக்கு.
ம். ம். ம்.
இதுக்கு டைப் 4ன்னு சொல்கிறாங்க.
ஓ!
டைப் 5 டயபெட்டிஸ் ரொம்ப அழகாக ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க.
ம்.
நிறைய சாப்பிட்டா சர்க்கரை நோய் வரா மாதிரி சாப்பாடு சாப்பிட்லனாலும் சர்க்கரை நோய் வருங்கிறத ஆயுர்வேதம் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க.
ஓ!
இன்றைக்கு டைப் 5 டயபெட்டிஸ் சிறு வயது முதல் உணவு நியூட்ரிஷன் யாருக்கெல்லாம் சரியாக கிடைக்கலையோ, 15 வயதுக்கு முன்பு யாரெல்லாம் உணவு சரியாக சாப்பிட முடியாததுனால அல்லது வேறு ஏதேனும் நோயினால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கலையோ, அவங்களுடைய கணையத்துடைய செயல்பாடுகள் முழுமை பெற்ற வளர்ச்சி இல்லாமல் போகக்கூடிய ஒரு நோயாக டைப் 5 டயபெட்டிஸ் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓ!
பட் ஆயுர்வேதம் அன்னைக்கே வெறும் 5 டைப் இல்லை, மேபி இன்னொரு 50 வருஷம் ஆகும்போது மாடர்ன் மெடிசனில் 20 டைப் டயபெட்டிஸ்ன்னு வந்து நிற்பாங்க.
ம். ம்.
பட் நம்ம 5000 வருடங்களுக்கு முன்பாகவே டயபெட்டிஸோட கிளாசிஃபிகேஷன் இந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம்.
முன்னாடி.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's.